அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் 1/8/2024 முதல் ராசியின் அதிபதியான சுக்கிரன் மிகவும் வலுவாக வீரியஸ்தானமாகிய மூன்றாம் இடத்திலிருந்து சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்திற்கு வருகிறாருங்க. நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பிற்கு வருவதால் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும் போது ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாகவும் ஆறாம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கிறாருங்க. ருணரோக சத்ருஸ்தானாதிபதியும் ஆட்சி அதிபதியுமாக திகழக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்திற்குள் நுழைவது நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு நன்மை பெற்று தருகிறது. ஏனென்றால் பொதுவாகவே சுக்கிரன் 2, 4, 5, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பாருங்க. அதில் ஒரு இடமான நான்காம் இடத்தில் சுப கிரகமாக சுபத்துவ பாதையில் தனித்து வலம் வரப்போகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல மாறுதல்கள் மிக வலுவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. சூரியன் 16ஆம் தேதிக்கு பிறகு அவருடன் இணைந்து சஞ்சரிப்பாருங்க. அதற்கு முன் வரை மிக வலுவாக சுபத்துவ பாதையில் பல்வேறு வகையான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய அமைப்பில்தான் ராசியின் அதிபதியான சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். எனவே ரிஷபராசிக்காரர்களுக்கு எடுத்த காரியங்கள் மிக பெரிய அளவில் காரிய வெற்றி நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டுங்க. அது மட்டுமல்லாது சுகஸ்தானத்திற்குள் வந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் மகிழ்ச்சிக்கு சற்றும் குறைவில்லை என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் மிக பெரிய அளவில் கைகூடுவதற்கான யோகம் உண்டு. பொருளாதார ரீதியான சிக்கல்கள் சிறப்பாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறதுங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. வெளிநாட்டு நிறுவனங்களில் பணிபுரிபவர்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் உண்டு. வெளிநாடு வேலை வாய்ப்பு, விரும்பிய வேலை வாய்ப்பு என பல நல்ல விஷயங்களை நிறைந்து பெறுவதற்கான யோகம் உண்டு. உங்களுடன் பகை பாராட்டி வந்தவர்கள் விலகி தற்போது இணக்கமாகவும் நட்பாகவும் மாறுவதற்கான யோகம் உண்டுங்க. இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை சிறப்பாக கையாளக்கூடிய யோகம் வலுவாக கிடைக்கிறது. எனவே மகிழ்ச்சி இரட்டிப்பாகக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். எடுத்த கொள்கை ரீதியான முயற்சிகள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவிலான வெற்றி பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு தேடி வருகிறதுங்க. புகழ் அதிகரிக்கும். தொழில்துறை வியாபாரத்துறையில் எதிர்பார்த்த லாபம் நிறைந்து கிடைக்குங்க. உத்தியோக ரீதியாக மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் சக பணியாளர்கள் மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைகிறது. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. ஆசிரியர்களின் ஒத்துழைப்பும் மிக பெரிய அளவில் பக்கபலமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப சுப காரிய தடைகள் விலகுகிறது. குடும்ப வருமானம் திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகளும் இந்த தருணத்தில் சிறப்பாக கைகூடும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் விலகி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் சிறப்பாக அமைவதற்கான யோகம் நிச்சயம் உண்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு.